2.75 சென்ட் தென்கிழக்கு கார்னர் சைட்டில் கிழக்கு பார்த்தபடி மெயின் டோரை வச்சு இந்த 3 BHK வீட்டை டூப்ளெக்ஸ் டைப்பில் சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. பெரிய car parking, spacious living hall, kitchen, dining, pooja room, 3 bedrooms, attach bathroom, outside பாத்ரூம்னு வீட்டை சூப்பராக பிளான் பண்ணி எல்லா ரூம்ஸுக்குமே அட்ராக்டிவாக இன்டீரியர் ஒர்க் செஞ்சு ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் இந்த ஹவுஸை அழகாக கட்டி அசத்திருக்காங்க. இந்த வீட்டை பற்றி A to Z full டீட்டெயில்ஸை வீடியோவில் போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது South-East Corner Site. வீட்டோட மெயின் டோரை ஈஸ்ட் ஃபேஸிங்கில் கொடுத்துருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் Land Area 2.75 cent, அதாவது 1200 ஸ்கொயர் ஃபீட். சைட் வந்து 30 அடி அகலமாகவும் 40 அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் GROUND FLOOR, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு டூப்ளெக்ஸ் டைப்பில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது கார்னர் சைட்டுங்கிறதுனால வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் டைல்ஸ் ஒர்க், டெக்ஸ்சர் ஒர்க்கெல்லாம் கொடுத்து எலிவேஷனை கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்க்கு மைல்டு ஸ்டீலில் பெரிய மெட்டல் கேட். கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே Portico சைஸ் 17க்கு 12. ஈஸ்ட் சைடில் கொஞ்சம் செட்பேக் ஏரியா விட்டு அங்கே செடிகள் வைக்கிறதுக்காக இடம் விட்டுருக்காங்க. நமக்கு தேவைப்பட்டால் இந்த ஃப்ளோரிங் ஒர்க்கை பூரா ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த ஸ்பேஸை பூரா அதுக்குமே செடிகள் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது Outside Bathroom சைஸ் 5க்கு 4, இந்தியன் டாய்லெட் டைப். வீட்டோட மெயின் டோரை அழகான உட்கார்விங் டிசைன்ஸோட தேக்கு மரத்தில் ரெடி பண்ணி கிழக்கு பார்த்தபடி ஃபிட் பண்ணியிருக்காங்க. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே ஸ்பேசியஸ் Living Hall size 16க்கு 16. வீடு முழுக்க தரைக்கு 4க்கு 2 அடி சைஸில் கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சிருக்காங்க. சவுத் சைடில் ஃப்ளோர் டு சீலிங் ஹைட்டில் பெரிய உட்டன் டிவி யூனிட் ரெடி பண்ணி அதில் ஸ்டோரேஜ்க்காக கீழே ஃப்ளோட்டிங் கேபினெட் கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு பக்கத்தில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உட்டன் பூஜா ரூம் கொடுத்து அதுக்கு சிஎன்சி கட் டிசைனில் அழகாக டோர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் கிராக்டு ஜியோமெட்ரிக் பேட்டர்ன் டிசைனில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு அதில் கோல்டன் கலர் ஸ்ட்ரிப்லைட்ஸ் மாட்டியிருக்காங்க.
அடுத்து ஹாலில் இருந்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 16க்கு 10. சீலிங்க்கு ஜிப்சம் போர்டில் அழகாக ஃபால் சீலிங் ஒர்க் செஞ்சு ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் கபோர்டும் கீழே வார்ட்ரோப்ஸும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வால்மவுண்ட் டைப்பில் டிவி யூனிட்டும் அது போக சவுத் ஈஸ்ட் கார்னரில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்காங்க. இது Attached Bathroom. Size 8க்கு 5, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸ்க்கு ஃப்ளோருக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து அக்னி மூலையில், அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் அமைஞ்சிருக்கிற கிச்சன் வித் டைனிங் ஸ்பேஸ் கென்றாரோ. இதோட டோட்டல் சைஸ் 16க்கு 10. கிச்சனில் டேபிள் டாப்புக்கு பூரா டார்க் பிளாக் கிரானைட்டில் ஃபினிஷிங் கொடுத்து கீழே பூரா உட்டன் பேஸ் கேபினெட்ஸ் அமைச்சிருக்காங்க. டேபிள் டாப் மேலே நிறைய ஓவர்ஹெட் கேபினெட்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்டரில் எலக்ட்ரிக் சிம்னி மாட்டிக்கலாம். அதோட எக்ஸாஸ்ட் பைப்புக்காக இங்கே ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம செப்பரேட்டாக எக்ஸாஸ்ட் ஃபேனும் மாட்டிக்கலாம். அதுக்காக மேலே பெரிய ஓப்பனிங்கும் விட்டுருக்காங்க. சைடில் கிளாஸ் டோர்ஸோட டால் கேபினெட்ஸும் அதுக்கு மேலே லாஃப்ட் செல்ஃப் கொடுத்து பூராதுக்குமே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். இந்த கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு கீழே யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான இன்னர் ஸ்டேர் கேஸ். படிக்கட்டுக்கு டார்க் கலரில் கிரானைட்டும் லைட் கலரில் டைல்ஸும் கொடுத்து சைடு ஹேண்ட் ரயில ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லேண்ட் ஆன உடனே GROUND FLOOR மாதிரியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் சவுத் வெஸ்ட் கார்னரில் ஒரு பெட்ரூம். இது செகண்ட் பெட்ரூம். சைஸ் 16க்கு 10.
Attached bathroom size 8க்கு 5. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet, mirror இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து லாபிலிருந்து சவுத் ஈஸ்டில் அமைஞ்சிருக்கிற தேர்ட் பெட்ரூம் கென்றாரோ. சைஸ் 10க்கு 10. அடுத்து லாபிலிருந்து ஃப்ரண்ட் ஓப்பன் பால்கனி கென்றாரோ. நல்லா ஹெவியான ஸ்டீல் டோர் மாட்டியிருக்காங்க. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அவுட் சைட் பாத்ரூமே கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு அவுட் சைட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அது போக ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லையும் இந்த கார்னரில் ஒரு அவுட் சைட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட சைஸ் 7க்கு 4.5, இந்தியன் டாய்லெட் டைப். படிக்கட்டு கீழே இந்த கார்னரில் வாஷிங் மிஷின் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Coimbatore இல் தொண்டாமுத்தூர் ரோட்டில் Vadavalli அடுத்து Pudhupalayam இல் லொக்கேட் ஆயிருக்கு. லேண்டோட சேர்த்து இந்த வீட்டோட TOTAL PRICE 75 Lakhs. Price வந்து negotiable. மற்ற டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.